அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை எளிதான அதே சமயத்தில் இம்மிடியட் ரிசல்ட்டை தரக்கூடியது. நம்ம கொடுக்குற வசிய முறைகள் எல்லாமே நல்ல பலனை தரக்கூடியது தான். அதை ஒவ்வொரு பதிவிலும் மென்ஷன் பண்ண வேண்டியது அவசியமாக உள்ளது. அப்போ தான் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரமும் நல்ல வசிய முறையை நல்லபடியாக முடித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை, வசிய எந்திரம். இதை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இருந்தாலும் சில பேர் வந்து உறவினர்கள் வசியமாக வேண்டும், நண்பர்கள் பிரிந்திருக்காங்க வசியமாக வேண்டும், இப்படி என்னை விட்டு பிரிந்த நபர்கள் என்னிடம் திரும்ப வந்து சேர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஈஸியான ஒரு மெத்தடை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இன்றைக்கி. ஆனால் இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு நிமிட வேலை தான், பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்கள் தீட்ட நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இதை வந்து காலை நேரத்தில் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்கும். அதை சாப்பிட்டு பண்ணால் பலன் கம்மியாக கிடைக்கும். அதனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த வசிய முறையை தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து யாருக்கும் பா யாரும் பார்க்காத மாதிரி யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. இதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் விரும்பும் நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் வெளியூர் வெளியூரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைங்க. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பிளாக் கலர் பேனா அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் காலையில் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. இதற்கு குறிப்பிட்ட இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் கிடையாது. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் இரண்டு கோடுகள் போடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு கோடு, இங்கேருந்து ஒரு கோடு. இந்த நடுவில் இருக்கிற கோடுகள் நீங்கள் எப்படி வேணாலும் வரையலாம். நான் வரைகிற மாதிரி தான் நீங்கள் வரையணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க.
வரைஞ்சி முடிச்சப்புறம் இங்கே வந்து பன்னிரெண்டு போடுங்க. இங்கே வந்து இருபத்தி நான்கு போடுங்க. இங்கே வந்து முப்பத்தி ஆறு போடுங்க. இந்த கட்டத்தை வாங்க, இங்கே வந்து நாற்பத்தெட்டு போடுங்க. அடித்து எழுதுறது, தீர்த்தது இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணால் பலன் தராது. அடுத்த கட்டம் நீங்கள் வரைய வேண்டிய நம்பர் வந்து இங்கே இங்கே வந்து அறுபது போடுங்க. இங்கே வந்து எழுபத்தி இரண்டு, இங்கே எண்பத்தி நாலு, இங்கே வந்து தொண்ணூற்றி ஆறு. பெயர்கள் எப்பவுமே எந்திரத்துக்கு கீழே தான் நாம் எழுதுவோம். யார் வசியம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பேர், அதாவது உங்களுடைய பேர் வந்து இங்கே எழுதுவோம். எழுதி அம்மா பேர் எழுதுவோம். நீங்கள் விரும்புகிறவங்களோட பேரை இங்கே எழுதி அம்மா பேர் எழுதுவோம். இப்போ வந்து அப்படி கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் இப்படி கிராஸாக எழுதணும். நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இப்போ ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. எனக்கு அம்மா பேர் தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடலாம். அந்த இடத்துல போட்டு முடிச்சப்பறம் இதை நீங்கள் இம்மிடியட்டாக எரிச்சிடணும். நீங்கள் அது எங்கே இருந்தாலும் சரி, இங்கே உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணாலும் சரி, வெளியே போனாலும் சரி, இருக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் எரித்து சிங்கில் தள்ளி விட்டுருங்க. பாத்ரூம்லலாம் சாம்பல் போடக்கூடாது. வெளியே போய் போகிற பண்ணுறவங்க எரிக்கிறவங்க சாம்பல் அப்படியே போட்டுருங்க. ஒரு சுத்தமான இடமா பார்த்து எரித்து போட்டுருங்க. மொட்டை மாடியில் பண்ணுறவங்க, மறைவான இடத்துல பண்ணுறவங்க சாம்பல் எடுத்து ஒரு சுத்தமான இடத்துல போட்டிங்கனாக்கா போதும். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். இது இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் பண்ணணும். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணணும். இடையில கேப் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி பண்ணுற பட்சத்தில் முதல் நாள் அன்றைக்கி உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் என்றாலும் ஒரு மூன்று நாட்கள் பண்ணிங்கனாக்கா நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைச்சிடும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலன் காதலி ஒற்றுமைக்கு, பிரிந்திருக்கும் நபர்கள் ஒன்று சேர்வதற்கும் இந்த வசிய முறை சிறப்பாக வேலை செய்து உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான முறை இது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஒரே நாளில் நீங்கள் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க நண்பர்களை, வெற்றி பெறுங்க. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு ஒரு வசிய முறையோடு நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.